சீதக் களப செந்தாமரைப்பூ பாதச் சிலம்பு பலஇசை பாட பொன்னரை ஞானம் பூம்புகி லாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தல விரிப்ப வேலை வயிறும் பெரும்பாரக் கோடும். வேழமுகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாவிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும்.
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ்ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய்ஞ் ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பழம் நுகரும் மூசிக வாகன.
இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டித் தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயாப் பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளம்தனில் புகுந்து.
குருவடிவாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்துத் திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் குடிவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். தெவிட்டா ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயமும் இன்புறு கருணையும் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து. தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆரா தாரத்து அங்குச நிலையும். பேரா நிருத்தி பேச்சுரை அறுத்தே இடைபின் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனைக் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்து மூன்றெழு கனலைக் காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குமுத சகாயமும் குணத்தையும் கூறி இடச் சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சுமமும் எண்முகமாக இனிதெனக் கருளி.
குறியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து.
முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயமும் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டிற்கும் ஒன்றிடமென்ன அருள்தரும் ஆனந்தத் தழுத்தி என் செவியில். எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக் கப்பாலாய். கணுவுற்று நின்ற கரும்பொருளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமெய்த் தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தில் அறம்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தில் நிலையறிவித்து. தத்துவ நிலையைத் தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.
மூசிக வாகன மோதகஹஸ்த சியாமல கர்ண விலம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் விக்ன விநாயகா போற்றி.